தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் சார்பில் அதனுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு தம்பி திரு vijay அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழா, ஐம்பதாவது பிறந்தநாள். எனவே அவருக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
திரைப்படத்துறையில் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான உதவி உதவிகளையும் சரி அவர் செய்ய வேண்டும் என்ற வகையிலே அந்த வாழ்த்துக்களை நாங்கள் அவர் அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி நீங்க எடுத்துக்க முடியாது. எங்க எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் ஆயிட்டார். அவர் பொதுவாக கூட நான் ட்வீட்ல போட்டேன் நான், அதாவது நூறுரூவா இரநூறுவா கொடுத்து டிக்கெட் வாங்குற ஏழை பாளைங்க அவங்க டிக்கெட் வாங்குறதால நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கிறீங்க நீங்க. ஆனால் நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கும் போது அவங்க பாதிக்கப்படும் போது வாயை மூடிக்கிறீங்க நீங்க. யாராவது வாயை திறந்தீங்களா? திறக்கல. கழகத்து சார்பில் நாங்கள் ட்விட்டர் போட்டோம். ட்விட்டர் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் ட்விட்டர் பார்த்தாங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் அப்படியே முழிச்சு பார்த்தாங்க. முழிச்சு பார்த்தா இப்போ ஒவ்வொருத்தரா வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கத்தாலும் எங்க ஆட்சியில குரல் கொடுக்கணும் அமீர் எங்க போனான்னு தெரியல. அமீர் ஒன்றும் வாய் திறக்கல. அப்பப்ப எழுதி கொடுக்குற வசனத்தை திமுக இங்க வருவாரு, பிரகாஷ் ராஜ் வருவாரு, திமுக எழுதி கொடுக்குற வசனத்தை பேசிட்டு போற பிரகாஷ் ராஜ் இன்னும் வாய் மூடி இருக்காரு. ஒரு உதாரணம் சொல்றேன், மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்கணும். ஒரு அரசியல் கட்சி அவங்க கடமை செய்யுது. ஆனா ஒரு அரசியல் கட்சி நாங்க கடமை செஞ்சாலும் என்ன சொல்லுவாங்க? அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு அதுக்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சி தாண்டி இது போன்ற ஒரு திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, அதே போன்று அரசியல் வல்லுநர்கள், அரசியல் வந்து நோக்கர்கள், அரசியல் பற்றி தெரிந்தவர்கள், இவர்களெல்லாம் வந்து குரல் கொடுக்கும் போதுதான் வந்து ஆட்சிக்கு இந்த புத்தியாவது வரும். ஆனா இவங்க வாய்மூடி இருந்ததுதான் வந்து நான் வந்து குற்றம் சாட்டினேன் நான். அந்த வகையில வந்து தவெக அதனுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம நேரடியாக போய் பார்த்தது யாரா இருந்தாலும் சரி நிச்சயமா பாராட்ட போறோம். அது vijay என்றதால மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் நிச்சயமா பாராட்ட போறோம். ஸோ அந்த வகையில தான் எங்களுடைய பாராட்டு இருக்கு. இதுல வந்து உள்நோக்கம் எதுவுமே கிடையவே கிடையாது. அதில் தேநீர் கடை திறந்ததுக்கும் அவருடைய பிறந்த நாளுக்கும் அமாவாசை அப்துல் காதருக்கும் முடிச்சு போடாதீங்க. இப்போ கள்ளக்குறிச்சி வரணும் சாதாரண விவகாரம் அது. ஒரு ஐம்பத்தைந்து உயிர் போச்சு, நூற்றுக்கு மேற்பட்டோர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அதுலயே பல பேர் சீரியஸா இருக்காங்க. இப்போ வர தகவல்லாம் ஏற்கனவே வந்து ஒரு செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்ப போன முதலமைச்சர் ஏன் இப்ப போகல? இப்போ
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.